கூப்பிட்டு நான் அழைக்கிறதே. கருப்பாவியா தங்கரமேடு விட்டு, குளத்தங்கரமேடு விட்டு நீ குதிச்சோடி திரும்புவாயா? கருப்பம்பாரா கருப்பம்பாரா கருப்பசாமி, மேகம் போல வராங்க கருப்பசாமி.
கருப்பம்பாரா கருப்பம்பாரா கருப்பசாமி, மேகம் போல வராங்க கருப்பசாமி.
பச்சை நல்ல மரத்தை விட்டு கருப்பசாமி, பதிவோட்ட இடத்தை விட்டு கருப்பசாமி.
வேப்பநல்ல மரத்தை விட்டு கருப்பசாமி, விளையாடு மண்ணை விட்டு கருப்பசாமி.
அங்கடங்கருவா பூடியாருவா கருப்பசாமி, கருளாடு வீச்சருவா கருப்பசாமி.
சட்டமர நீலாவு கருப்பசாமி, எங்க சாடகண்டு திருப்புதடா கருப்பசாமி.
அங்கடா தங்க நல்ல புடியருவா அங்கடா தாட்டியனு கையாருவா அங்கடா வெள்ளி நல்ல புடியருவா அங்கடா விளையாடு வீச்சருவா அங்கடா கருவா புடியருவா அங்கடா கருளாடு வீச்சருவா கரங்கல்ல நல்ல குதிரையிலே கருப்பசாமி, விளையாடி திரும்புவானா கருப்பசாமி.
கருப்பசாமி, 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 கருப்பசாமி. தங்க நல்லா புடியருவா கருப்பசாமி, எங்க நுழையில் சுழட்டுதாடா கருப்பசாமி.
எங்கடா பணமரத்து கல் குடிக்க கருப்பசாமி, பாலகனே திருப்புவானா கருப்பசாமி.
சண்டாளன் சதிகாரன் கருப்பசாமி, சதுராடி வாராடா கருப்பசாமி.
எங்கடா கல்லே வேஞ்சாராயோ கருப்பசாமி, கனவோத கொண்டு வரான் கருப்பசாமி.
அடி வராம் பாடி வரான் கருப்பசாமி, அங்குரம்மா ஓடி வரான் கருப்பசாமி.
எங்கடா ஆன பறக்கிலையா எங்கடா அதிகாரங்கள் போட எங்கடா குதிரை பறக்கிலையா எங்கடா கொலகாரங்கள் போட எங்கடா யானையோ முன்கையிலே எங்கடா அருவாளோ பின்கையிலே எங்கடா குதிரையோ முன்கையிலே அங்கடா குத்திட்டியோ பின்கையிலே அங்கடா குதிரை நல்லோ பறக்கிலையா கருப்பசாமி.
கருப்பசாமி, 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 கருப்பசாமி. கருப்பசாமி. அல்ல
கொம்பனவங்கால் போன கருப்பசாமி.
கண்ணு ரெண்டு சவக்குதடா கருப்பசாமி. கடுகோபம் ஆகுதடா கருப்பசாமி.
அங்கடங்கார் விலங்கு மணி விலங்கு கருப்பசாமி.
வீசமூறு காலகன் கருப்பசாமி. அவன் கோபக்காரனடா கருப்பசாமி.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.